السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 263. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 263ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுர் ரஜாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 263ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது ஐவேளை தொழுகை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐவேளை தொழுகையினுடைய உதாரணம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், உங்களில ஒருவருடைய வாசலில் நிரம்பி வழிந்தோடக்கூடிய ஒரு ஆற்றுல, அதாவது உங்கள் வாசல்ல ஒரு நிரம்பி தண்ணீரெல்லாம் நிரம்பி வழிந்தோடக்கூடிய ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறில் ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவை ஐந்து தடவை நீங்கள் குளிப்பது போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஐவேளை தொழுகை என்பது அந்த ஆற்றில் நீங்கள் ஐவேளை ஒரு நாளைக்கு 5 நேரம் குளிப்பது போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். இதுதான் முதல் ஹதீஸ். இப்ப இரண்டாவதாக 40 நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ்.
இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் இறந்து அவருடைய ஜனாசாவில், அதாவது அவருடைய ஜனாசா தூக்கி செல்லக்கூடிய அந்த சமயத்துல 40 நபர்கள் கலந்து கொள்கிறாங்க. அந்த 40 நபர்கள் எத்தகையவர்கள்? அல்லாஹ்விற்கு இணை செய்யாதவர்கள், அல்லாஹ்விற்கு ஷிர்கு செய்யாமல் இணை வைக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர்கள். அத்தகைய அந்த 40 நபர்கள் அந்த ஜனாசாவை தூக்கி செல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த 40 நபர்கள் செய்யக்கூடிய அந்த வஃபாத்தான அந்த நபருக்காக அந்த 40 நபர்கள் செய்யக்கூடிய அந்த சிபாரிசை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான், நிச்சயமா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இப்போ இதுதான் இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது, சொர்க்கம் முஸ்லிம்களுக்கே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க ஒரு கூடாரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோட ஒரு 40 பேர் நாங்க ஆகியிருந்தோம். அப்ப அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டாங்க, சுவனவாசிகளில 4ல் ஒரு பங்காக நீங்கள் ஆகிட நீங்க விரும்புகிறீங்களா என்று கேட்டாங்க. இப்ப நாங்க சொன்னோம், ஆமா யா ரசூலல்லாஹ், நாங்கள் விரும்புகிறோம் என்று சொன்னோம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீண்டும் கேட்டாங்க, சொர்க்கவாசிகள்ல 3ல் ஒரு பங்காக நீங்கள் ஆகுவதை நீங்க விரும்புகிறீங்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திரும்ப கேட்டாங்க. இப்போ முதல்ல 4ல் ஒரு பங்கு கேட்டாங்க, அடுத்து 3ல் ஒரு பங்கு கேட்ட உடனே ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்று நாங்கள் அதற்கும் கூறினோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொர்க்கவாசிகளில் பாதியாக நீங்கள் ஆகுவதுதான் நான் ஆதரவு வைக்கிறேன், அதை தான் நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன். ஏன்னு சொன்னா அந்த சுவனத்தில் முஸ்லிமான ஆன்மாவை தவிர எந்த ஒரு ஆன்மாவும் அந்த சுவனத்தில் நுழைய முடியாது. அப்போ சொர்க்கம் என்பது முஸ்லிம்களுக்கே உரித்தான ஒன்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் சொன்னாங்க, நீங்கள் எல்லாம் இணை வைப்பவர்களாக நீங்கள் கிடையாது, இணை வைப்பவருடைய கூட்டத்தை சார்ந்தவர்களாக நீங்கள் இல்லை. நீங்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், ஒரு கருப்பு மாட்டினுடைய அந்த தோலில் இருக்கக்கூடிய வெள்ளை முடியை போன்று நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க, அல்லது சிவப்பு மாட்டினுடைய அந்த தோலில் இருக்கக்கூடிய கருப்பு முடி போன்று நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தியினை இங்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தருவாங்க. இப்போ இதுதான் மூணாவது ஹதீஸ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இதற்கான தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்தியெல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 429வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 429வது ஹதீஸாக இது அமைகின்றது. இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றதென்றால், வான் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸலுஸ் ஸலவாத்தில் ஹம்சி, ஐவேளை தொழுகையிலுடைய உதாரணமாகிறது. அப்போ 5 வேளை தொழுகிறோமா இல்லையா, அந்த கடமையான அந்த ஐவேளை தொழுகைக்கான அந்த உதாரணம் எத்தகையது என்று சொன்னால், கமசலி நகரின், ஒரு ஆறினுடைய உதாரணத்தை போல, ஓமையை போல. அப்போ அது ஒரு ஆற மாதிரி. எத்தகைய ஆறு? ஜாரின் கம்ரின் அலா பாபி அஹதிக்கும், உங்களில் ஒருவருடைய வாசலிலே ஓடக்கூடிய, அதாவது அதிகமாக ஓடக்கூடிய, நிரம்பி ஓடக்கூடிய, வழிந்து ஓடக்கூடிய ஒரு ஆட்டினுடைய ஓமையை போல. அப்போ உங்களில் ஒருவருடைய அந்த வாசல்ல அந்த ஆறு ஓடுகிறது. எத்தகைய ஆறு அது? சும்மா தண்ணீரை நிரம்பி ஓடக்கூடியதாக, நல்ல வழிந்து ஓடக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆற மாதிரி. யக்தசிலு மின்ஹு, அந்த ஆறிலிருந்து அவர் குளிப்பார். குல்ல யோமின், ஒவ்வொரு நாளும் குளிப்பால். ஹம்ச மர்ராத்தின், 5 முறை, 5 முறைகள் ஒவ்வொரு நாளும் அந்த ஆறிலிருந்து குளிப்பாரே அதை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ ஐவேளை தொழுகைக்கான நன்மை எந்த அளவிற்கு, ஐவேளை தொழுவதின் மூலமாக எந்த அளவிற்கு அவர் சுத்தமாக கூடியவராக இருக்கிறார்னு சொன்னா, அவர் வாசல்ல ஒரு ஆறு போயிட்டு இருக்கு, நல்ல வழிந்தோடக்கூடிய, நல்ல ஃபாஸ்டாக ஓடக்கூடிய நீர்வீழ்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆறு. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஆறுல அவர் போய் குளிக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் 5 முறை குளிக்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு 5 முறை அந்த ஓடக்கூடிய ஆறுல குளிச்சா அவருடைய உடல் எந்த அளவிற்கு சுத்தமாக இருக்கும். அப்போ நல்ல பெருத்தெடுத்து ஓடக்கூடிய ஒரு ஆறு. அந்த ஆறோட ஒரு முறை நனைஞ்சாலே நம்ம கையெல்லாம் வரைச்சிரும். இப்போ ஆற்றுல நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் குளிச்சா நம்ம கையெல்லாம் வரைச்சி நம்ம உடலெல்லாம் சுத்தமாக அழுக்கெல்லாம் களைஞ்சி ரொம்ப சுத்தமாயிருமா இல்லையா? அப்போ ஒரு தடவை குளிப்பதற்கே இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு சொன்னால் ஐவேளை அந்த ஆறில் அவள் குளிப்பதை போல அந்த அளவிற்கு ஐவேளை தொழுவதின் மூலம்
பாவம் என்ற அழுக்குகள் நீங்கி சுத்தமாக இருப்பார்.
உள்ளம் அளவில் அவர் சுத்தமானவராகவும் உடல் அளவிலும் அவர் சுத்தமானவராகவும் இருப்பார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஆற்றில் குளிப்பதை கொண்டு ஓமையாக நமக்கு இதை கற்றுத்தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுல சொல்லப்பட்ட இந்த கம்ரின் என்ற ஒரு வார்த்தை, அப்ப இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? அல் கம்ரு, அல் கம்ர் என்ற அர்த்த வார்த்தையாகிறது அல் கசீரு, அதிகமாக என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ஜாரின் கம்ரின், அதிகமான தண்ணீர் ஓடக்கூடிய ஆறு என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். அதிகமான நிரம்பி வழிந்து ஓடக்கூடிய, நிரம்பி ஓடக்கூடிய, வழிந்து ஓடக்கூடிய அப்படிங்கிற அர்த்தத்திற்கெல்லாம் இதை வைத்துக் கொள்ளலாம் என்ற அர்த்தத்திற்கு இந்த கம்ர் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தராங்க. அப்போ இதுதான் 429வது ஹதீஸு. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ஐவேளை தொழுவதின் மூலமாக ஒரு ஆற்றில் ஒருவன் ஐந்து முறை, ஒரு நாளைக்கு 5 முறை குளிப்பவனை போல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். இப்ப இப்படி ஒரு ஓமை எதற்காக காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் கடமையாக்கிய அந்த தொழுகை ஒரு மனிதனை எந்த அளவிற்கு சுத்தப்படுத்துகிறது. அப்போ இவன் அந்த ஐவேளை தொழுகையின் மூலமாக தன்னை தானே இவன் சுத்தப்படுத்திக் கொள்கிறானா? இல்லை, அல்லாஹு தஆலா இவனை சுத்தப்படுத்துகிறான். என்னுடைய அடியான் ஐவேளை என்னை தொழக்கூடியவனாக இருக்கிறான், எனக்கு வழிபடக்கூடியவனாக இருக்கிறான், நான் அவனை சுத்தப்படுத்துகிறேன் என்று சொல்லி அவனுடைய உள்ளத்தையும் அல்லாஹ் சுத்தப்படுத்தி வைப்பான், அவன் உடலையும் அல்லாஹு தஆலா சுத்தப்படுத்தி வைப்பான்.
பாவங்களிலிருந்தும் அவனை சுத்தப்படுத்துகிறான். எனவே பாவம் செய்தவர்கள் அல்லாஹ் மீது தன் பாவத்தை தொழுகை மூலம் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான் என்று ஆதரவு வைக்க வேண்டும், ரஜா வைக்க வேண்டும்.
அப்ப தொழுவுறவங்களை பார்த்தேன்னு சொன்னா தொழுகை ஒரு யோகா மாதிரி, அது உடலுக்கு நல்லது, அது ஒரு உடற்பயிற்சி மாதிரி, ஒரு எக்ஸசைஸ் தான். அப்போ அதன் மூலமாக அல்லாஹு தஆலா அந்த உடலுக்கும் வலிமையை கொடுப்பான், உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான், இன்னும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியம் கொடுப்பான். அப்ப ஐவேளை தொழக்கூடிய ஒருவருடைய உள்ளம் என்பது பாவத்தை கண்டு பயப்படக்கூடிய ஒரு உள்ளமாக இருக்கும்.
சாதாரணமாக பாவம் செய்யக்கூடிய உள்ளமாக அது இருக்காது. ஏன்னா ஒரு முறை, ஒரு நாளைக்கு 5 முறை அவர் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடியவராக இருக்கிறார். அவர் அல்லாஹுவின் மீது ஆதரவு வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அதன் காரணமாக அல்லாஹ் இவரை பாதுகாக்கிறான். அப்ப இப்படிதான் இந்த விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹு தஆலா மீது ஆதரவு வைத்தவராக ஐவேளை தொழக்கூடிய ஒரு நபருக்கு அல்லாஹ் இத்தகைய ஒரு பாக்கியத்தை தருகிறான். ஒரு நாளைக்கு 5 முறை குளித்தவரை போல என்று சொல்லலாம் சொல்றாங்கன்னா அந்த அளவிற்கு சுத்தமானவராக அல்லாஹு தஆலா அவரை ஆக்குகிறான். அதன் காரணமாக அவர் அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து தொழுதார். அவர் தொழுவுறுதல் என்பதை அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கிறது தானே. நம்ம தொழுவுறோம், அல்லாஹ்வை வணங்குறோம், அல்லாஹ் நம்மளை காப்பாற்றிடுவான், அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான்னு சொல்லியிருக்கிறான். ஐவேளை தொழுவுங்கள், சுவனம் என்பது நமக்கு வாஜிபாகக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கு, சுவனத்தை அல்லாஹு தஆலா தரக்கூடியவனாக இருப்பான். அப்படியெல்லாம் ஆதரவு கொண்டுதான் அவர் தொழுகிறார். அப்போ அல்லாஹ் மீது அவர் வைக்கக்கூடிய அந்த ஆதரவு என்பது இந்த ஒரு ஹதீஸின் மூலமாக நமக்கு புலப்படுகிறது. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 430வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றதென்றால், வானிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா, வானிபின் அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை சொல்லித் தராங்க. ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்ப அந்த ஹுமாவுடைய லமீரு ஒன்னு சையதுனா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள், இன்னொன்று அவர்களுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பார்த்து மீளக்கூடியதாக இது இருக்கின்றது.
கால,
அந்த அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் செவியுற்றுள்ளேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், மாமின் ரஜுலின் முஸ்லிமின், ஒரு முஸ்லிமான ஒரு ஆளில் இருந்தும் இல்லை, ஒரு நபரில் இருந்தும் இல்லை, யமூது அவர் மரணிப்பார், ஃபயகூமு அலா ஜினாசத்திஹி அர்பஊன ரஜுலன், மனிதர்களால் ஆண்களால் 40 நபர்கள்
அவரின் மரணித்த உடலின் மீது
அவர்கள் நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அவங்க அந்த ஒரு முஸ்லிமான ஒரு நபர் வஃபாத்தாகிறாரு, மௌத்தாகிறாரு. மௌத்தாயிட்டுன்னு சொன்னா அவர் மௌத்தானதற்கு பின்பு அவருடைய ஜனாசாவில் 40 நபர்கள் நிற்கக்கூடியவர்களா, 40 நபர்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த 40 நபர்கள் அவருடைய ஜனாசாவில் அவர்கள் போகக்கூடிய அந்த ஜனாசா கபிரிஸ்தானுக்கு தூக்கி செல்வார்கள் இல்லையா, அந்த சமயத்தில் 40 நபர்கள் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. அந்த 40 நபர்கள் எத்தகையவர்கள்? லா யுஷ்ரிகூன பில்லாஹி ஷைஅன், அல்லாஹ்விற்கு எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் அவர்கள் ஷிர்க் வைக்க மாட்டார்களே, அத்தகைய 40 நபர்களா இருப்பாங்க. அப்போ அந்த 40 நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் ஷிர்க்கை செய்திருக்க மாட்டார்கள், இணை வைத்தே இருக்க மாட்டார்கள் அல்லாஹ்விற்கு. அத்தகைய 40 நபர்கள் அந்த ஜனாசாவை தூக்கி செல்கிறார்கள் என்றால் இல்லா ஷஃபஅஹுமுல்லாஹு ஃபீஹி, அந்த ஹீவுடைய லமீர் யாரை பார்த்து போகுது? அந்த ரஜுலின் முஸ்லீமன் பார்த்து போகுது. அப்ப அந்த முஸ்லிமான் நபருடைய விஷயத்தில் அல்லாஹு தஆலா அந்த 40 நபர்களுடைய ஷஃபாஅத்தை, அவர்களுடைய அந்த பரிந்துரையை, சிபாரிசை அல்லாஹு தஆலா ஏற்றே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு 40 நபர்கள் அவர் ஜனாசால கலந்து கொண்டு அவருக்கு சிபாரிசு செய்யறாங்க. என்ன சிபாரிசு? யா அல்லாஹ், இந்த ஜனாசா, இந்த நபரை நீ மன்னித்துக்கொள் யா அல்லாஹ், இவர் செஞ்ச பாவத்தை நீ மன்னிச்சுக்கோ, இவருக்கு நல்ல மகஃபிரத்தை நீ குடியா அல்லாஹ், இவருக்கு கபர் வேதனையை நீ நீக்கி விடியா அல்லாஹ், இப்படியெல்லாம் அவங்க துவா செய்யறாங்க. அப்ப துவாவும் ஒரு சிபாரிசு மாதிரி தான். அப்ப அந்த சிபாரிசினை அந்த ஷிர்கு செய்யாத அந்த 40 நபர்கள் ஒரு முஸ்லிமான ஒரு நபருக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அந்த ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொண்டே தவிர இல்லை என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்போ அல்லாஹு தஆலா நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அப்போ தனக்கு இணை வைக்காதவர்கள், இணை வைக்காத முஸ்லிமான அந்த நபர்கள், அத்தகைய அந்த நபர்கள் கேட்கக்கூடிய அந்த விஷயம், அப்போ என்னுடைய அவர்களுடைய வாழ்க்கையில் எனக்கு இவர்கள் ஷிர்கு செய்ததே கிடையாது, அத்தகைய 40 நபர்கள் இவருக்காக வேண்டி சிபாரிசு செய்யறாங்களே, அதனால நான் இவருடைய சிபாரிசை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக சொல்லி அல்லாஹு தஆலா இறங்கி வந்து ஏற்றுக்கொள்வானா.
அப்போ மரணித்த ஒரு முஸ்லிம் தன் பாவத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். அந்த முஸ்லிம் பிற முஸ்லிமின் ஜனாசாவில் கலந்து துவா செய்வதன் மூலம் அவன் பாவம் மன்னிக்கப்படலாம் என்று ஆதரவு வைக்க வேண்டும்
என்ற செய்தியினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு இங்கு சொல்லித் தருவார்கள். பாருங்க, ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இது 430வது ஹதீஸ்.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 40 நபர்கள் கேட்கக்கூடிய அந்த ஷஃபாஅத்தை அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹ் எதனால கபூல் செய்கிறான்? இந்த 40 நபர்களும் அவர்கள் இணை வைக்காதவர்களாக இருந்தாங்க, ஷிர்கு செய்யாதவர்களாக இருந்தாங்க. எதனால ஷிர்கு செய்யல? ஏனால் அவர்கள் அல்லாஹ் மீது ஆதரவு கொண்டவர்களாக இருந்தாங்க. இப்போ அல்லாஹ் மீது ஆதரவு இழந்தவர்கள் தான் ஷிர்கு செய்வாங்க. அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத, அல்லாஹ் மீது ஆதரவு இழந்தவர்கள், நம்பிக்கை இழந்தவர்கள் தான் வேறு ஒரு கடவுளை தேடி போய் இந்த அல்லாஹிற்கு ஷிர்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா இவங்க அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான் என்ற தைரியத்தில் இருக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டவர்கள், ஆதரவு வைத்தவர்கள். அப்படி அந்த ஆதரவு வைத்தவர்களை அல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கக்கூடிய அந்த ஷஃபாஅத்தை அல்லாஹு தஆலா நிறைவேற்றுகிறான் என்று சொன்னார்களா இல்லையா? அப்போ அவர்கள் ஆதரவு வைத்தவர்கள் என்ற ஒரு கருத்தானது இந்த ஹதீஸில உள்ளடக்கியது இருக்கிற காரணத்தினாலதான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக 431வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இந்த ஹதீஸு யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வானிபனி மஸ்ஊதின் ரதியல்லாஹு அன்ஹு, மஸ்ஊத் என்பவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு. அப்ப அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்களாக இருந்தோம். ஃபீ குப்பத்தின், ஒரு கூடாரத்தில் நாங்கள் ஆகியிருந்தோம். நஹவம் மின் அர்பஈன, 40 நபர்களில் இருந்தும் போலுள்ளவர்களாக ஒரு கூடாரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஆகியிருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட ஒரு கூடாரத்துல நாங்க ஒரு 40 பேர் நாங்க கூடியிருந்தோம், ஒன்றாக சேர்ந்திருந்தோம் என்று இந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப அந்த சமயத்தில் ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், அதர்லௌன, நீங்கள் விரும்புகிறீர்களா, நீங்கள் ஆசை கொள்கிறீர்களா, அந்த கூனு, நீங்கள் ஆகுவதை, ருபுஅ அஹ்லில் ஜன்னதி, சுவனவாசிகளில் நான்கில் ஒரு பங்காக நீங்கள் ஆகுவதை நீங்கள் ஆசை கொள்கிறீர்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. சுவனவாசிகள் இருக்காங்களா இல்லையா? அந்த சுவனவாசிகளில் நாலுல ஒரு பங்கு ஆகுவதற்கு நீங்க ஆசைப்படுறீங்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட பொழுது, குல்னா, நாங்கள் சொன்னோம், நஅம் என்பதாக, ஆமாம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஆசை கொள்கிறோம். அந்த சுவனவாசிகளில் நான்கில் ஒரு பங்காக ஆகுவதற்கு யார் ஆசை கொள்ள மாட்டார்கள், நாங்கள் ஆசைப்படுகிறோம் யா ரசூலல்லாஹ் என்று நாங்கள் பதில் கொடுத்தோம். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அத்தர்லௌன அன் தகூனு, நீங்கள் ஆகுவதை நீங்கள் ஆசை கொள்கிறீர்களா, துலுச அஹ்லில் ஜன்னதி, சுவனவாசிகளின் மூன்றில் ஒரு பங்காக நீங்கள் ஆகுவதை நீங்கள் ஆசை கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். முதல்ல நான்கில் ஒரு பங்காக ஆகிறீர்களா கேட்டாங்க. அடுத்தபடியாக சுவனவாசிகள்ல மூன்றில் ஒரு பங்காக ஆகிறீர்களா, ஆக விருப்பப்படுறீங்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. அப்பொழுதும் குல்னா நாங்கள் சொன்னோம், நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஆசை கொள்கிறோம் என்று சொன்னோம். அப்பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்லதி ஒருவன் மீது சத்தியமாக, அவன் எத்தகையவன், நப்சு முஹம்மதின் பியதிஹி, அவனுடைய கையிலே முஹம்மதுடைய உயிரானது இருக்குமே, அத்தகைய அந்த ஒருவன் மீது சத்தியமாக. இப்ப முஹம்மதுனா தன்னை தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உயிரானது யார் கையில் இருக்குமோ அவன் மீது சத்தியமாக. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் யார் கையில் இருக்கு? அல்லாஹ் மீது, அல்லாஹ்வுடைய அரசாட்சியில் இருக்கக்கூடியதாக இருக்கு. அவர்களுடைய உயிர் மாத்திரம் கிடையாது, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளுடைய உயிரும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த ஒருவன் மீது சத்தியமாக, இன்னி நிச்சயமாக நான், அர்ஜு திட்டமாக நான் ஆசை கொள்கிறேன், நான் விருப்பம் கொள்கிறேன், அந்த கூணு நீங்கள் ஆகுவதை, நிஸ்ஃப அகலில் ஜன்னதி, சுவனவாசிகளில் பாதியாக நீங்கள் ஆகுவதை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன், நான் ஆதரவு வைக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நாலுல ஒரு பங்குன்னு கேட்டாங்க, பின்பு மூணுல ஒரு பங்குன்னு கேட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே பதில் சொல்றாங்க, நீங்க அந்த சுவனவாசிகள்ல பாதியாக நீங்க ஆகுவதை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். இன்னும் வதாலிக இன்னும் அதுவாகிறது, அன்னல் ஜன்னத்தை நிச்சயமாக அந்த சுவனமாகிறது, லா யதுஹுலுஹா அந்த சுவனத்தில் நுழைய மாட்டார், இல்லா நஃப்சும் முஸ்லிமத்துன் முஸ்லிமான உயிரை தவிர எவரும், ஆன்மாவை தவிர எவரும் அந்த சுவனத்தில் நுழைய மாட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப சுவனத்துல அந்த முஸ்லிமான ஆன்மாவை தவிர, முஸ்லிமான நபரை தவிர யாரும் நுழைய மாட்டார்கள். அப்போ முஸ்லிம்கள் அந்த சுவனத்தில் நுழையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவங்கள தவிர எந்த ஒரு காஃபிர்களும் அந்த சுவனத்தில் நுழையாதவர்களாக தான் இருப்பார்கள், நுழைய முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் வமா அன்தும் இன்னும் நீங்கள் இல்லை, பி அஹ்லி ஷிர்கி இணை வைப்பவர்களுடைய கூட்டத்தார்களில் நீங்கள் இல்லை.
அதாவது கியாமத்து நாளில் ஷிர்கு வைப்பவர்களிலே நீங்கள் இல்லை, அதாவது உங்களுடைய எண்ணிக்கை இல்லை.
இல்லா கஷ்ஷஅரத்தில் பைதாஇ ஃபி ஜில்தி ஸௌரில் அஸ்வதி, ஒரு கருப்பு மாட்டின், அதாவது ஒரு கருப்பு மாட்டினுடைய தோலில் இருக்கக்கூடிய வெள்ளை முடியை போல நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க.
அதாவது வெள்ளை முடியை போன்றே தவிர நீங்கள் இல்லை, அதாவது உங்கள் எண்ணிக்கை இல்லை. கருப்பு மாட்டில் வெள்ளை முடி மிகவும் குறைவாக இருக்கும், அதுபோல நீங்கள் ஷிர்க்குகளை விட குறைவாக இருப்பீர்கள்
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லது கஷஅரத்தி சௌதாஇ ஃபீ ஜில்தி சௌரில் அஹ்மரி, அல்லது சிவப்பு மாட்டினுடைய தோலில் இருக்கக்கூடிய கருப்பு முடியை போல நீங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற என்று சொன்னாங்க. இல்ல சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாடு, அந்த சிவப்பாக இருக்கக்கூடிய மாட்டுல கருப்பு முடிகள் இருக்குமா இல்லையா, அதனுடைய தோல் மேல அந்த கருப்பு முடிகளை போல நீங்க இருக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
அந்த கருப்பு முடி என்பது குறைவாக இருக்கும், அதுபோல நீங்களும் குறைவாக இருப்பீர்கள்
என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்லிம்களை ஒப்பிட்டு காட்டினார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது முஸ்லிம்களை தவிர யாருமே அந்த சுவனத்தில் நுழைய மாட்டாங்க. இப்ப முஸ்லிம்கள் மாத்திரம்தான் அந்த சுவனத்தில் நுழையக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னார்கள். இன்னும் அந்த கருப்பு மாட்டில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை முடிகளை போலவும், இன்னும் அந்த சிவப்பு மாட்டில் இருக்கக்கூடிய கருப்பு முடிகளை போலவும் நீங்க இருக்கக்கூடியவர்களா இருப்பீங்க.
அப்போ நீங்கள் குறைவாக இருப்பீர்கள்.
அல்லாஹு தஆலா ஒரு சாதாரணமாக முஸ்லிமா இருந்தாலே போதும், ரெண்டு விஷயம் வழங்குது இதுல.
ஒன்று, முஸ்லிம்களில் சொர்க்கவாசிகள் தான் அதிகம் என்பதை கொண்டு. இரண்டு, ஷிர்கு வைப்பவர்களுடன் முஸ்லிம்கள் குறைவாக இருப்பார்கள். எனவே நாம் அந்த அதிகமான கூட்டத்தில் இருப்போம் என்று ஆதரவு வைக்க வேண்டும், ரஜா வைக்க வேண்டும்.
சாதாரணமான ஒரு அமலை கொண்டு, சாதாரணமான இஸ்லாத்தை ஏற்றதை கொண்டு, சாதாரணமான ஒரு ஷிர்கு செய்யாமல் அவருடைய வாழ்க்கையை கழித்ததன் காரணமாக அல்லாஹ் சுவனத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா அல்லாஹ் தான் மிகப்பெரிய ராஜா. அப்போ அல்லாஹ் தான் ஆதரிக்கக்கூடியவனாக இருக்கிறான் யாவற்றையும். அப்போ அவன் மீது நீங்கள் ஆதரவு கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்றைய பாடத்தில் இந்த 429வது ஹதீஸ், 430வது ஹதீஸ், 431வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீசுகளை குறித்த செய்திகளை முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 432வது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.